தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திருச்சிராப்பள்ளி, தொகுதி லால்குடி. வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, அப்பா, எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களை குற்றமற்றவர்களாய் மாசற்றவர்களாய் நிறுத்துகிற இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்திற்காய் ஆண்டவரே எங்களை நீதிமான்களாக்கி மகா பரிசுத்த ஸ்தலத்தில் கிருபாசனத்திற்கு முன்பாக நிற்க செய்த தேவனுடைய தயவுக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலில் அனைத்து கட்சி பிரதிநிதிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்படும்படியாக, எந்த விதமான பொய்யான செய்திகள் பரப்பப்படாமல் இருக்கும்படியாக, ஆண்டவரே ஜனங்கள் தவறான வழிகாட்டுதல்ல ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலும் இடைப்படாமல் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். தேவ ஆளுகை ஆண்டவரே இந்த தேர்தலில் உண்டாகட்டும். ஆண்டவரே, வாக்கு எண்ணிக்கைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நேர்மையான முறையில் நடைபெறவும் ஆண்டவரே வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எந்த விதமான ஆண்டவரே அப்பா சட்டவிரோதமான செயல்களுக்கு உட்படுத்தப்படாதபடிக்கு ஒவ்வொன்றும் பாதுகாக்கப்படும்படியாக, பாதுகாப்பவர்களிடத்துல தேவ ஞானம் இருக்கும்படியாக, எந்த விதமான சட்டவிரோதமான உள்நுழைவுகள் இல்லாதபடிக்கு கர்த்தர் தாமே ஆண்டவரே உம்முடைய கிருபையின் பொற்கரத்தால் தாங்கும்படியாய் ஏந்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நேர்த்தியாய் செம்மையாய் காரியங்களை செய்கிறதற்காய் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, சட்டவிரோதமான செயல்கள் நடைபெறாமல் இருக்கும்படியாக, அமைதியான முறையில் தேர்தல் நடைபெறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த தேர்தல் மூலமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய இருதயத்திற்கேற்ற நல்ல ஆட்சியாளர்கள் கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள தடையா இருக்கிற எல்லா காரியங்கள் மாறட்டும். ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவரே மகத்துவமான காரியங்களை ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் மத்தியில் செய்து உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். முற்றுமுடிய தாழ்த்துகிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயங்களை சுதந்திரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.